Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தேங்காய் சட்னி தாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கும் லைக் போட்டு விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. ரெண்டு துண்டு இஞ்சி தோலில் எடுத்துகிட்டு எடுத்து வச்சுருக்கேன். மூணு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, தேவையான அளவுக்கு உப்பு, நாலு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்ம இஞ்சி சேர்த்து அரைக்கிறப்போ தேங்காய் சட்னியோட டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க, சூப்பராகவும் இருக்கும். இது சாப்பாட்டுக்கு கூட வச்சு சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து தண்ணி சேர்க்காம கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம இது வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ மாற்றிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி கலந்து அதோடய நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய், கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா போட்டு தாளிச்சிட்டு த சட்னியோடு சேர்த்தோம்னா சூப்பரான தேங்காய் சட்னி ரெடிங்க. Thank you.